Hare Krishna. Guru Maharaj ki Jai, Srila Prabhupada ki Jai, Ananta Koti Vaishnavarandu ki Jai, Srimad Bhagavad Gita ki Jai. Hare Krishna. So நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்த்தோம்னாக்க, பகவத்கீதை உண்மையுருவில்ன்ற இந்த நம்மளோட உன்னதமான தெய்வீகமான நம்மளோட புனித வேத நூல்ல இருந்து எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னு பார்த்தோம். சாப்டர்ஸ் எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னு பொருள் அடக்கத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்ற அந்த பதினெட்டு அத்தியாயங்களோட தலைப்பு மட்டும் பார்த்தோம், டைட்டில் மாத்திரம் பார்த்தோம். இப்போ அடுத்த பேஜில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு மூணு பேஜுக்கு. அதுல இருந்தே நம்ம பார்த்து இந்த பகவத்கீதை இந்த ஒரு எவ்வளோ பேஜஸ் இருக்கு, நைன் ஃபார்ட்டி எயிட் பேஜஸ் இருக்கு. நம்பரிங் வந்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரையிலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு பத்து பக்கம் கிட்ட இருக்கு, லெஸ் தென் டென் பேஜஸ் இருக்கு. அதை முடிச்சுட்டே நம்ம அந்த நைன் ஹண்ட்ரட் சம்திங் பேஜஸோட ஆரம்பத்துலேருந்து பார்ப்போம். இதுதான் நம்மளோட சின்ன ஒரு பிளானிங். ஸோ that நீங்கள் வந்து இப்போ புக்கு வச்சு படிக்க முடியல, அந்த எழுத்துக்கள் வந்து பெரியவங்களுக்குலாம் வந்துட்டு சரியாக வந்து பார்த்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கண்ணுக்கு ஒரு இது இருக்குது, இல்லை ஒரு பிஸியாக இருக்காங்க, இப்போ காரில் போகும்போதோ ஒரு ஏதோ ஒரு இதில் பேரலாக அவங்களால வந்து பார்த்து படிக்க முடியல அப்படிங்கிற போது இதை கேட்கறதுக்கான வாய்ப்பாக இதை எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து பெருசாக ரொம்ப எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் வந்து பிளான் பெருசாக பண்ணல. நான் அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வாசிக்க போகிறேன். அதில் என்ன இருக்கோ அது அப்படியே உங்களுக்கு தமிழ் பகவத்கீதை உண்மையுருவின்ற இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற இந்த விஷயங்களை வந்து நான் அப்படியே உங்களுக்கு இருக்கப்பட்ட மாதிரியே நான் சொல்ல போகிறேன். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ல போடுங்க. உங்கள் ஏரியா எங்கே இருக்குன்றதை பொறுத்தோ இல்லை ஆன்லைன் கிளாஸ் ஏதானும் வந்து இருக்கிறதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த கிளாஸஸில் நல்ல டீட்டெயிலாக வந்து பக்தி விருக்ஷா லீடர்ஸ் இருப்பாங்க, டிவோட்டிஸ் வந்து எக்ஸ்பிளனேஷனோட சொல்லுவாங்க. என்னோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கோள் வந்து அதை படிக்கிறது கஷ்டமாக இருக்கவங்க அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கை கேட்கறது தான் என்னோட எய்ம். உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதங்களும் இதை நான் நல்லபடியாக ஆரம்பித்து முடிக்கிறதுக்கு எனக்கு வேணும்னு வேண்டிக்கிறேன். பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை. பெருமளவில் வெளியிடப்பட்டு படிக்கப்பட்டுள்ள பகவத்கீதை உண்மையில் மகாபாரதத்தின் ஒரு பகுதியாகும். மகாபாரதம் தற்போதைய கலியுகம் வரை நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் விளக்குகின்றது. இந்த யுகத்தின் ஆரம்பத்தில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை தனது நண்பனும் பக்தனுமான அர்ஜுனனிடம் கூறினார்.
பகவத்கீதை மனிதர்கள் அறிந்த தத்துவ மத உரையாடல்களில் மிகச் சிறந்ததாக திகழ்கிறது. திருதராஷ்டிரரின் நூறு மகன்களும் அவர் அவர்களது சகோதரர்களான பாண்டுவின் மகன்களும் மகன்களுக்கும் இடையே நடைபெற்ற மாபெரும் போருக்கு சற்று முன்பு இது உரைக்கப்பட்டது. திருதராஷ்டிரரும் பாண்டுவும் குரு வம்சத்தில் பிறந்த சகோதரர்கள். அந்த வம்சம் பூலோகம் முழுவதையும் ஆட்சி செய்த பரத மன்னரிடமிருந்து வருவதாகும். எனவே இக்காவியம் மகாபாரதம் என்று பெயர் சூட்டப்பட்டது. மூத்த சகோதரரான திருதராஷ்டிரர் குருடராக பிறந்த காரணத்தினால் அவருக்கு சேர வேண்டிய அரியணை இளைய சகோதரரான பாண்டுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாண்டு இளம் வயதில் மரணமடைந்ததால் அவரது ஐந்து குழந்தைகளும் யுதிஷ்டிரர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்போது மன்னராக பொறுப்பேற்றிருந்த திருதராஷ்டிரரின் பாதுகாப்பின் கீழ் வந்தனர். இதனால் திருதராஷ்டிரரின் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் ஒரே விதமான செல்வ செழிப்புடன் வளர்க்கப்பட்டனர். அனைவரும் தேர்ச்சி பெற்ற துரோணரிடம் போர்க்கலையை கற்றனர். பாட்டனார் பீஷ்மரிடமிருந்து அறிவுரைகளை பெற்றனர். இருப்பினும் திருதராஷ்டிரரின் மகன்கள், குறிப்பாக துரியோதனன், ஆஹ் பாண்டவர்களை வெறுத்தான், பொறாமையுடன் இருந்தான். குருடராகவும் பலவீன மனமுடையவராகவும் திகழ்ந்த திருதராஷ்டிரர் பாண்டுவின் மகன்களுக்கு பதிலாக தனது மகன்களே அரியணை ஏற வேண்டுமென விரும்பினார். எனவே துரியோதனன் திருதராஷ்டிரரின் சம்மதத்துடன் பாண்டுவின் இளம் மகன்களை கொல்ல திட்டங்கள் தீட்டினான். சித்தப்பா விதுரர் மற்றும் பகவான் கிருஷ்ணரின் உதவியினால் மட்டுமே பாண்டுவின் மகன்கள் அத்திண்ட திட்டங்களிலிருந்து தங்கள் வாழ்வை காக்க முடிந்தது. பகவான் கிருஷ்ணர் சாதாரண மனிதர் அல்ல, அவரே முழுமுதற் கடவுள். அவர் இப்பூமிக்கு இறங்கி வந்து மற்றொரு வம்சத்தின் இளவரசரை போல வசித்து வந்தார். பாண்டுவின் மனைவியும் பாண்டவர்களின் தாயுமான குந்தி அவரின் அத்தை. எனவே உறவினர் என்பதாலும் தர்மத்தை நித்தியமாக காப்பவர் என்பதாலும் கிருஷ்ணர் பாண்டுவின் தர்ம புதல்வர்களுக்கு சாதகமாக இருந்து அவர்களை காத்தார். இறுதியில் தந்திரக்காரனான துரியோதனன் பாண்டவர்களை சூதாடும்படி சவால் விட்டான். விதிவசத்தால் நிகழ்ந்த அப்போட்டியில் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் கற்பும் பக்தியும் நிறைந்த பாண்டவர்களின் மனைவியான திரௌபதியை கையகப்படுத்தினர். மேலும் இளவரசர்களும் மன்னர்களும் நிரம்பிய அந்த அரசவையில் அவளை நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்த முயன்றனர். தெய்வீகமான முறையில் குறுக்கிட்ட கிருஷ்ணரால் அவள் காக்கப்பட்டாள். ஆனால் வஞ்சகமாக நடைபெற்ற அந்த சூதாட்டத்தினால் பாண்டவர்கள் தங்கள் அரசை இழந்து பதிமூன்று வருடங்கள் நாட்டை விட்டு விலகி வாழ நேர்ந்தது.
வனவாசம் முடிந்து திரும்பிய பாண்டவர்கள் உரிமையுடன் தங்களது நாட்டை திரும்ப தரும்படி துரியோதனிடம் கோரினர். ஆனால் அவனோ கண்மூடித்தனத்துடன் அதற்கு மறுத்தான். இளவரசர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற கடமைக்காக ஐந்து பாண்டவர்களுக்கு ஐந்து கிராமங்களாவது கொடுக்குமாறு வேண்டினர். ஆனால் ஊசி நுழையும் அளவு இடம் கூட அளிக்க மாட்டேன் என்று கர்வத்துடன் உரைத்தான் துரியோதனன். இதுவரை நடந்த அனைத்தையும் பாண்டவர்கள் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது போர் தவிர்க்க முடியாததாயிற்று. உலகில் உள்ள அரசர்கள் இரு பிரிவாக பிரிந்து சிலர் பாண்டவர் பக்கமும் வேறு சிலர் கௌரவர் பக்கமும் சென்றனர். கிருஷ்ணரே பாண்டு மைந்தர்களின் தூதர்களாக திருதராஷ்டிரரிடம் சபைக்கு சென்று அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அவரது அறிவுரை நிராகரிக்கப்பட்ட போது போர் நிச்சயமாயிற்று. உயர்ந்த நீதி கோட்பாடின்படி வசித்த பாண்டவர்கள் கிருஷ்ணரை பரம புருஷ பகவானாக அங்கீகரித்தனர். ஆனால் திருதராஷ்டிரரின் தீய மகன்களோ அவரை அவ்வாறு அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் விரோதிகள் நண்பர்கள் என்று பாகுபாடின்றி அவரவர் விருப்பப்படி போரில் பங்கு பெற கிருஷ்ணர் ஒரு வழியை முன்வைத்தார். அதாவது தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணர் போரில் ஈடுபட போவதில்லை. ஆனால் அவரின் படைப்பை விரும்புவோர் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். மறுபுறத்தில் அவர் ஆலோசகராகவும் உதவியாளராகவும் விளங்குவார். அரசியல் நிபுண நிபுணனான துரியோதனன் ஆயுதம் தாங்கிய கிருஷ்ணரின் படையை உற்சாகத்துடன் எடுத்துக்கொண்டான். அதே உற்சாகத்துடன் பாண்டவர்கள் கிருஷ்ணரை ஆலோசகராக ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறு கிருஷ்ணர் புகழ்பெற்ற வில்லாளியான அர்ஜுனனின் தேரை ஓட்டும் சாரதியானார். இரு படைகளும் அணிவகுக்கப்பட்டு போரிட தயாராக இருந்தபோது திருதராஷ்டிரர் தனது காரியதரிசியான சஞ்சயனிடம் அவர்கள் என்ன செய்தனர் என்று ஏக்கத்துடன் வினவ பகவத்கீதை ஆரம்பமாகிறது. காட்சி இப்போது அமைக்கப்பட்டுவிட்டது. தற்போது இந்த மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை குறித்த ஒரு சிறு குறிப்பு மட்டும் தேவைப்படுகிறது. பகவத்கீதையின் பெரும்பாலான உரையாசிரியர்கள் கிருஷ்ணரை ஒதுக்கிவிட்டு தங்களது சுய கருத்துகளையும் தத்துவங்களையும் வடிவமைத்துக் கொள்கின்றனர். மகாபாரத வரலாற்றை ஒரு கட்டுக்கதையாக கருதுகின்றனர். மேலும் கிருஷ்ணரை ஏதோ ஒரு அறிவாளியின் கருத்தை விளக்குவதற்காக கவிதை பொருளாக அல்லது மிஞ்சி போனால் ஒரு வரலாற்று நபராக ஏற்கின்றனர். ஆனால் கீதையின் வார்த்தைப்படி கிருஷ்ணர் என்னும் நபரே பகவத்கீதையின் சாரமும் இலக்குமாவார். இப்புத்தகத்தின் மொழிபெயர்ப்பும் அதனை தொடர்ந்து வரும் பொருளுரையும் இதனை படிப்பவர்களை கிருஷ்ணரை நோக்கி இட்டு செல்லும், விலகி அல்ல. எனவே பகவத்கீதை உண்மையுருவில் தன்னிகரற்றது. அது மட்டுமின்றி முரண்பாடுகள் ஏதுமின்றி எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதாலும் இது சிறப்பு வாய்ந்தது. கீதையை பேசுபவரும் அதன் இறுதி குறிக்கோளும் கிருஷ்ணரே யாதலால் இந்த வெளியீடு மட்டுமே இம்மாபெரும் சாஸ்திரத்தை தெளிவாக வழங்கும் விளக்க உரையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். நம்ம வந்து இப்போ வந்து பகவத்கீதை உண்மையுருவிலோட எயிட்டீன் சாப்டர்ஸோட தலை தலைப்பு பார்த்துட்டோம். பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை, எந்த சூழ்நிலையில இந்த பகவத்கீதை வந்து உரைக்கப்பட்டது, யாருக்கும் யாருக்கும் நடுவுல இது வந்து நடந்தது, ஆஹ் எதனால நடந்தது, நடுவுல கிருஷ்ணரோட ரோல் இதுல என்ன, அவர் வந்து ஆஹ் எவ்வளவு தூரம் வந்து சமமா ஆஹ் ரெண்டு பேருக்கிட்டுமே நடந்துக்கிட்டாரு, இந்த இது எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. இந்த பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலைன்ற இந்த ஒரு மூணு பக்கத்துல இதை அழகா சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து தமிழ் உலகுக்குன்னு ஒரு ரெண்டு பேஜ் இருக்கு, முக உரைன்னு ஒரு நாலு பேஜ் இருக்கு. இது முடிச்சிட்டோம்னா அடுத்து முன்னுரைக்கு போயிடலாம். ஆஹ் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து வீடியோஸ்ல வந்துட்டு இதை அப்படியே கண்டினியூ பண்ணி போடுறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்க கேட்டு பலனடைங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். பகவத்கீதா கி ஜெய். Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.